வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. முன்னாள் அமைச்சர் velumani அவர்களும் பாஜகவினுடைய தற்போதைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய, ஏன்னா தற்போதையனா அவர் ஒரு அதிமுக பாரம்பரியம் உடையவர், nainar nagendran திடீரென சந்திச்சிருக்கிறாங்க. இதில் என்ன அரசியல் இருக்கு? அப்ப எடப்பாடி அவர்களுக்கும் velumani அவர்களுக்குமே மனக்கசப்பு இருக்கா, ஒரு மனத்தாங்கல் இருக்கா அப்படிங்கிற மாதிரி செய்திகள் ஒரு தினசரி பத்திரிகையிலேயே வந்திருக்கு. உடனே முன்னாள் அமைச்சர் velumani அவர்கள் வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிச்சாங்க. ஏங்க, ஒரு குடும்ப பந்தம் விஷயமா சந்திக்க போனதா கூட அதை அவர் அரசியல் ரீதியாக தொடர்புபடுத்துறாங்களே, ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அவருக்கு அதிமுக கரைவேட்டியை அணைத்து இவர் வரவேற்கிறார் nainar nagendran. அப்போ ஒரு பாஜகக்காரருக்கு அதிமுக கரைவேட்டி என்பது இன்னொரு கட்சியாக, ஒரு திராவிட கட்சியாக அவருக்கு படலை. அவர் இருந்த கட்சியாகவே இருந்தாலும் இப்போது அவர் வந்து திராவிடத்துக்கு எதிரான ஒரு கட்சியில இருக்காரு. இருந்தாலும் அதிமுக கரைவேட்டி இதெல்லாம் அப்ப ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரியான மனநிலையை தான் அந்த காட்சி வந்து வெளிப்படுத்துது. இதுக்குள்ள என்ன அரசியல் இருக்கு, எடப்பாடியிடமிருந்து இவர் விலகுகிறாரா அப்படிங்கிற மாதிரி கோணத்துல அந்த தினசரியில் எழுதியிருந்தாங்க. ஆனா வந்து நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை velumani அவர்களே மறுத்துட்டார். அவர் மறுத்ததை வந்து நம்ம அப்படியே ஏற்றுக்குவோம், ஏன்னா velumani அவர்கள் ஸ்டேட்மெண்ட் அப்படியே ஏற்றுக்குவோம். ஆனால் இந்த இடத்துல தான் நம்ம பொலிட்டிக்கல் எப்படி அப்சர்வ் பண்ணணும்னு பல்வேறு புள்ளிகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா எடப்பாடியை அணுகுவது ஒரு விதமாக, velumani அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்கள் அவர்களுடன் இருக்கக்கூடிய தொடர்பை வேறு விதமாக வைத்திருக்கிறது. இது தவிர்த்து கடைமடை பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக காரங்க, தென் தமிழகத்தில் மதுரையில் இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, திண்டுக்கல் சீனிவாசன் இவர்கள் அணுகுவது ஒரு மாதிரி, சென்னையில் இருக்கக்கூடிய நமது ஜெயக்குமார் அவர்கள், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள், இவர்களை அணுகுவது ஒரு மாதிரி. பாஜக அந்த மூன்று பேரையும் மூன்று விதமாக அணுகுது. நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதிமுகவிலேயே பாரதிய ஜனதா எதிர்ப்பு அரசியலை வீரியமாக பேசுறது யாரா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் பேசுவாரு, CV Shanmugam பேசுவாரு, பொன்னைன்னு சொல்லுவாரு, அப்பப்ப திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு போன்றவர்கள் பேசுவாங்க. அண்ணாமலையை தான் விமர்சிப்பாங்க. சில சமயம் நாங்கள் ஒரு திராவிட கட்சி அப்படிங்குவாங்க. இங்க ரெண்டு திராவிட கட்சி தவிர்த்து வேற யாரும் வர முடியாதுங்களா தட்டுக்குன்னு மதுரையில இருந்து குரல் வரும். அப்ப இந்த மாதிரியான பாஜகவை ஓரளவுக்கு கொஞ்சம் துணிஞ்சு அடிச்சு வரக்கூடிய விமர்சனங்கள்லாம் கடைமடை பகுதி, சென்னை பகுதி, தென் பகுதியில இருந்து வரக்கூடியவங்கள்ட்ட வருது. ஆனா மேற்கு மண்டலத்தில் இருப்பவர்கள் பாஜகவையும் விமர்சிக்க மாட்டாங்க, அண்ணாமலையையும் பெரிய அளவில் விமர்சிக்க மாட்டாங்க, மோடி, அமித்ஷா, ஆளுநர் இந்த மூணு பேரை பத்தி பேசவே மாட்டாங்க. நான் சொல்ற பேட்டர்னை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புரியும். அதிமுகவை எப்படி பாஜக கையாளுது, என்ன மாதிரியான தொடர்பு அதனுடன் வைத்திருக்கிறது. அதிமுகவையே மூணு பாகமா பாஜக பிரிச்சு வச்சிருக்கு.
டிடிவி தினகரன் ஓபிஎஸ் விடுங்க, அவங்க பாஜகவே மாறிட்டாங்க, அது வேற. நான் சொல்வது அதிமுகங்கிற பேனர்ல இருக்கிற அமைப்புகளை சொல்றேன். அவர்களையே மூன்று பிரிவா பிரித்து வைத்திருக்கிறது. இதில் எப்போதுமே velumani அமித்ஷாவுடனும் அதிமுக டெல்லி தலைமை பாஜகவுடனும் ஒரு நல்ல தொடர்பை அவர் வைத்திருக்கிறார் என்பதுதான் தொடர்ச்சியான செய்திகள். அது ஊகங்களா கூட இருக்கலாம், ஆனா தொடர்ச்சியா பாருங்க, அமித்ஷா வேலுமணியுடன் பேச்சுவார்த்தை, அமித்ஷா டெல்லியில போய் அமித்ஷாவை பார்க்கிறாரு. அதாவது பாஜக தலைவர்களுடன் ஒரு நட்பை எப்போதும் தொடர்ந்து மெயின்டைன் பண்றவராக velumani அவர்கள் இருக்கலாம். அடிக்கடி ஏன் சந்திக்கிறாங்கன்னு கேட்டா அவர் சொல்லலாம், கட்சி கடந்து நாங்க குடும்ப பந்தமா சந்திக்கிறோம்னு கூட அவர் சொல்லலாம். இப்ப nainar nagendran சொன்ன மாதிரி அப்படி கூட சொல்லலாம். ஆனால் எடப்பாடியை விட ஒரு படி மேலதான் எப்பயும் வேலுமணியை வந்து டெல்லி பாஜக பார்க்குதுங்கிறது எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த நிலையில்தான் பாஜகவில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனை அவர் சந்தித்திருக்கிறதால் இந்த சந்தேகம் கூடுதலாக வலுக்குது. இப்ப திடீர்னு யாரும் உடனே வந்து விமர்சனம், பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் அதிமுக சந்திக்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் கட்சி மாற போறாங்க, கட்சியில சேர போறாங்கன்னு சொல்லல. அதற்கான ஏற்கனவே நிறைய முன் உதாரணங்கள் இருக்கு. அந்த புள்ளியெல்லாம் இணைத்துதான் இப்படி ஒரு விஷயம் வந்தது. இப்ப எடப்பாடியே பாருங்களேன், கூட்டணி தேர்தல் சமயத்துல திமுகவும் பாஜகவும் தான் கள்ள கூட்டணி, நாங்க இப்ப கூட்டணியை விட்டு முழுமையாக வெளியே வந்துட்டோம்னு எஸ்டிபிஐ கூட்டணி, முஸ்லீம் கட்சிகளோட கூட்டணி வைக்கிறாங்க. முஸ்லீம்கள் எங்களை முழுசா நம்பலான்னு சொல்றாங்க. சிஏஏ சட்டத்தை ஆதரித்ததுக்காக மன்னிப்பு கேட்கிறாரு, நான் தெரியாம போட்டுட்டேன், கூட்டணி நிர்பந்தம்லாம் சொன்னார். அதுக்கப்புறம் பாஜகவுடன் கூட்டணி இல்லை இல்லை என்று சொல்லி வந்தவர் திடீர்னு ஒரு நாள் என்ன சொல்றாரு, மாவட்ட செயலாளர் கூட்டத்துல திமுக மற்றும் பாஜக தவிர்த்து மற்ற எல்லாரையும் திட்டுங்க, விமர்சனம் பண்ணுங்க அப்படிங்கிறார். திமுக கூட்டணி கட்சியை கூட விமர்சிக்காதீங்கிறார். அப்படி சொல்லி கொண்டிருந்தவர் திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பிரஸ் மீட்ல பாஜகவுடன் கூட்டணியான்னு கேட்டா பாரதிய ஜனதாவுடன் கூட்டணியா என்பது எலெக்ஷன் டயத்தில் தான் சொல்ல முடியும்ட்டார். உடனே பதறிக்கிட்டு ஈவினிங் சாயங்காலமே ஜெயக்குமார் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி இல்லைங்கிறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, தேர்தல் சமயத்துல பாஜகவுடன் கூட்டணியா என்று எடப்பாடி சொல்கிறார், பதறிக்கொண்டு ஜெயக்குமார் அவர்கள் ஒருபோதும் கிடையாதுங்கிறாங்க. அப்ப அந்த அதிமுகவினுடைய அந்த ஒரு அது ஒரு தொண்டராக இருந்து அதை உணர்பவர்கள் கொஞ்சம் பேருக்கு பாஜக எதிர்ப்பு இயல்பாகவே இருக்கு அதிமுக. ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் வந்து பாஜகவை அந்த அளவு பகைத்துக் கொள்ள விரும்பல, இன்னும் பாஜக சர்க்கிள்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறதா இந்த காட்சியில் வந்து தெரியுது. இதை கண்டுபிடிக்க பெரிய கம்பசூத்திரம்லாம் கிடையாது, பார்த்தாலே தெரியும் யார் யார் எப்படி எப்படி பிஹேவ் பண்றாங்க, எப்படி பேசுறாங்க, எந்த அளவுக்கு பாஜக தங்களை டிஸ்டன்ஸ்ல வச்சுக்கிறாங்க அல்லது மறைமுகமா பேசிக்கிறாங்க அல்லது நேரடியாகவே பேசிக்கிறாங்கிறது வெளிப்படையாகவே தெரிந்த விஷயமாகவே இருக்கிறது. ஆக எடப்பாடி பாஜகவுடன் கூட்டணி இல்லையான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவாரு. velumani போய் சந்திச்சுட்டு இந்த இது ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பாஜகவின் வளையத்தில் தான் இன்னும் அதிமுகவை அவங்க மெயின்டைன் பண்றாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை வலுக்கும் விதமாகத்தான் velumani அவர்களுடைய பேச்சு, எடப்பாடி அவருடைய பேச்சு இருக்கு. நீங்க பொன்னையன் செல்லூராஜ் இவர்கள் பேச்சு வேறு மாதிரியாகவும் இவர்கள் பேச்சு வேறு மாதிரியாகவும் இருப்பதை வைத்து இந்த முடிவுக்குள்ள வந்து நீங்க வரலாம். அப்ப இந்த தேர்தலுக்கான ஆட்டத்தை பாஜக தொடங்கிருச்சு தமிழ்நாட்டுக்குள்ள. வெளிப்படையாக ஷிண்டேவும் அஜித் பவாரும் தமிழ்நாட்டில் உருவாக்க முடியாதுன்னு தெரியும். அப்படி உருவாக்கினா தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும். இது மகாராஷ்டிரா அல்ல. ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு விளையாட்டை இல்லை வேறு விதமான விஷயங்களை லைட் லைட்டாக ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு போய் ரஜினியை சீமான் சந்திக்கிறது, velumani அவர்கள் நயினார் நாகேந்திரனை சந்திக்கிறது, பாஜகவுடன் கூட்டணியே இல்லையே என்று சொல்லி கொடுத்த எடப்பாடி அவர்கள் வந்து தேர்தல் சமயத்தில் சொல்வோம் என்பது, அப்புறம் மாற்றி பேசுவது, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது பாஜக இங்கே என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி ஆரம்பிக்கணும், தொடங்கணுங்கிறதுக்கான வேலைகளை அவ்வப்போது ஆரம்பித்து விட்டார்கள் என்பதை தான் இது காண்பிக்குது. சரி, இது ஒரு பாயிண்ட். இப்போ திருப்பி அதிமுகவில் இன்னைக்கு ஜானகி அம்மையாருடைய நூற்றாண்டு விழாவில் திடீர்னு rajinikanth திரையில் தோன்றி பேசுகிறார். அதிமுக ஜானகி அம்மையாருடைய நூற்றாண்டு விழாவுக்கு சரி, ஒரு சூப்பர் ஸ்டார் நடிகர், அவரை திமுகவிலையும் கூப்பிட்டு பயன்படுத்திக்கிறாங்க. துரைமுருகனை விமர்சனம் பண்றதுக்கு rajinikanth பயன்படுத்துறாங்க. பாஜக ராமர் கோயில்னாலும் அவரை தான் முதல்ல கூப்பிடுறாங்க. திடீர்னு பார்த்தா சீமான் போய் கட்டி பிடிச்சிட்டு தலைவர் அவருக்கு என்ன, அவர் நல்ல சிஸ்டம் சரியில்லைன்னு சரியான கருத்து தானே சொன்னாரு அப்படிங்கிறாரு. அப்ப எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஏதோ அவரை கூப்பிட்டு ஒரு கருத்து சொல்லுங்கிற மாதிரி யூஸ் பண்ற மாதிரியான ஒரு சூழலை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில் rajinikanth ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் குறித்து அவர் பேசின சில விஷயங்கள் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அங்கதான் ஒரு சிக்னல் அவர் கொடுக்குறாரு, அல்லது கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க. அவர் ஜானகி அம்மையார் வந்து இந்த அரசியலை வேணான்னு முடிவு பண்ணிட்டு ஜெயலலிதா அம்மையார்ட்ட ஒப்படைச்சிட்டு போனதா சொல்றாரு. ஆனா ரொம்ப தெளிவாக 27 சீட்டுல ஜெயலலிதா அம்மையார் ஜெயிச்சு 20 விழுக்காடு வாக்குகள் வாங்கி இரட்டை இலை சின்னம் இல்லாமலே சேவல் சின்னத்தில் வந்து ஜெயலலிதா அம்மையார் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் இவங்க ஜானகி அணியில சிவாஜியும் கூட்டணி வைத்து வெற்றி பெற முடியாம பிஹெச் பாண்டியன் மட்டுமே வெற்றி பெற்றார். இப்படி ஒரு தோல்வியை கண்ட பிறகுதான் அவங்க கொடுத்துட்டு போனாங்க. ஜெயலலிதாவுடன் பெரிய இணக்க போக்கிலெல்லாம் அவங்க போகல, சரி அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் விட்டுட்டு போனாங்க. ஆனால் ரஜினி அவர்கள் வந்து பெருந்தன்மையா விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் விஷயத்தை சொல்றாரு. இதை அதே காலகட்டத்தில் ஜெயலலிதா அணியில் நின்று வெற்றி பெற்ற, சேவல் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற எடப்பாடி பழனிசாமி அப்படி சிரிச்சு பார்க்கிறார். இல்லையே ஜெயலலிதா வெற்றி பெற்றாங்களே, ஜானகி அம்மையார் தோத்து போயிட்டாங்களேன்னு அவர் சொல்ல முடியல, ஏதோ தலையாட்டிக்கிட்டு அதை ரசிக்கிறார். எப்ப எதுக்கு தேவைன்னு நினைக்கிறாருன்னு தெரியல. rajinikanth அவர்களுக்கு எப்போதும் ஜெயலலிதாவா ஜானகி, ஆனா ஜானகி அம்மையாரை தான் rajinikanthுக்கு பிடிக்கும். விஜயகாந்துக்கும் ஜெயலலிதாவை விட ஜானகி அம்மையாரை தான் பிடிக்கும். ஏழை ஜாதி படத்துல கூட ஜானகி அம்மையார் தோத்து போனதை வருத்தத்தோடு பதிவு செய்திருப்பார். ஜானகி அம்மையார் தோத்து போனதை வருத்தத்தோடு பதிவு செஞ்சா என்ன அர்த்தம்? ஜெயலலிதா ஜெயிச்சிட்டாங்களேன்னு புலம்புறாருன்னு அர்த்தம். ஸோ ஜெயலலிதா வெற்றி பெற்றதை கண்டு புலம்பிய நபர் விஜயகாந்த். ஏழை ஜாதி படத்திலேயே அந்த கோபத்தை வெளிப்படுத்தியிருப்பார். எம்ஜிஆர் மனைவியே தோக்கடிச்சிட்டீங்களாப்பா அப்படிங்குவார். சிவாஜி மணிமண்டப திறப்பு விழாவில் rajinikanth பேசியது ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன தெரியுமா சொன்னாரு? சிவாஜி கணேசன் மாதிரி ஒரு நல்ல மனிதர், அவர் அரசியலுக்கு வந்தாரு, அவரையெல்லாம் நம்ம ஜெயிக்க வச்சிருக்கணும், அவர் நீங்க தோக்கடிச்சிட்டீங்க அப்படின்னு பேசினார். சிவாஜி கணேசன் அப்ப யாருடைய அணியில் கூட்டணியில் இருந்தார்? அவர் ஒரு தனி கட்சி தொடங்கி ஜானகி அம்மையாருடைய இதில் கூட்டணியில் இருந்தார். அப்ப ஜானகி அம்மையார் அணியில் இருந்த சிவாஜி கணேசன் தோத்துட்டாருந்தா rajinikanth அன்னைக்கே பேசியிருக்காரு. அன்னைக்கே ஜானகி அம்மையாருக்கு ஆதரவாக தான் rajinikanth பேசியிருக்கார். அப்பையும் அவர் ஜெயலலிதாக்கு எதிராக தான் பேசியிருக்காரு.
நல்லா யோசிச்சு பாருங்க. அப்பயும் ஜெயலலிதாவுக்கு எதிராக சிவாஜி கணேசன் ஜெயிச்சிருக்கணும் என்ன அர்த்தம்? ஜெயலலிதா தோத்துருக்கணும்னு அர்த்தம். ஜானகி அம்மையார் வந்து தோத்துட்டாங்களேன்னு விஜயகாந்த் வருத்தப்படுறாருன்னா என்ன அர்த்தம்? ஜெயலலிதா தோத்துருக்கணும்னு அர்த்தம். அப்ப ஜெயலலிதா வெற்றியை ரஜினிகாந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, விஜயகாந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதைத்தான் அந்த பேச்சுக்கள் காண்பிக்கின்றன. இன்னைக்கு அந்த ரஜினிகாந்தை கூட்டி வந்து ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் இத்தனை ஆண்டு காலம் செயல்பட்டு வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்கார வச்சு ஜானகி அம்மையார் புகழ் பாட வச்சிருக்கிறாங்க. அதில் ஜானகி அம்மையாரை பற்றி அவர் புகழ்றார். ஒரு இறந்து போனவங்களை பத்தி நல்ல விதமா சொல்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதோ இந்த அரசியல்லாம் எதுவுமே நடக்காத மாதிரி பேசுறதா இங்க இஷ்யூ. அது மட்டும் இல்லாம இரட்டை இலை சின்னம் குறித்து, இரட்டை இலை சின்னம் தான் அதிமுகவினுடைய அடிப்படையான இது அடையாளமே அதுதான். அது யார்கிட்ட இருக்கோ அதுதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற விஷயத்த மறைமுகமாக பதிவு செய்யறார். அப்ப என்ன சொல்றார் rajinikanth? இன்னைக்கு இரட்டை இலை சின்னம் யார் கையில் இருக்கு? ஓபிஎஸ் தினகரன்லாம் ஒரு ஆள் கிடையாது. இங்க இரட்டை இலை சின்னத்தை பெற்றிருக்கக்கூடிய எடப்பாடி தான் அதிமுக. அதான் பிரம்மாஸ்திரம், இரட்டை இலை தான். அந்த இரட்டை இலை அந்த வைத்திருப்பவர் எடப்பாடி பழனிசாமிங்கிறார். தேர்தல் ஆணையமும் எதுவா இருந்தாலும் எடப்பாடி பக்கம் நிக்குது. அப்ப டெல்லி பாஜகவும் எடப்பாடி பக்கம் தான் நிக்குது, இரட்டை இலை அவர் பக்கம் தான் இருக்கு. அதனால அவர் தான் அதிமுகங்கிற விஷயத்தையும் பதிவு செய்யறார். இதற்கு உதாரணமா ஜானி அணி, ஜானி ஜேனி தேர்தல்லாம் சொல்றாரு. பட் அது பொருந்தாது. ஏன் தெரியுமா? இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு ஜானி ஜேனியாக பிரிந்து நின்ற போது இரட்டை இலை சின்னம் இல்லாமல் ஜெயலலிதா அவர்கள் 27 சீட்டு 20% ஓட்டு வாங்கினாங்க. இரட்டை இலை இல்லாமல், எம்ஜிஆரும் இல்லாமல், இரட்டை இலையும் இல்லாமல், கட்சியும் இல்லாமல் ஜெயலலிதா வாங்கினாங்க. இரட்டை இலை இல்லாமல் டோட்டலா அடி வாங்கினது ஜானகி அம்மையார் தான். அது பிஹெச் பாண்டியனை தவிர்த்து யாருமே வெற்றி பெறல. அது கூட அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கு அந்த பகுதியில் அப்படிதான் சொல்ல முடியும். ஸோ அப்போ இந்த இடத்துல அவங்க வந்து அந்த கிரெடிட்டே ஜெயலலிதா கொடுக்க ரஜினி தயாரா இல்லை. ஒரு வார்த்தை அவங்க இரட்டை இலை சின்னம் இல்லாமலே அவங்க ஜெயிச்சாங்கிற ஒரு வரி ஒரு வாயில வரல. ஜானகியும் ஜெயலலிதாவையும் இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு நின்னாங்கன்னு விட்டுட்டு அடுத்து ஜானகி அம்மையார் பெருந்தன்மையா விட்டு தந்தாங்க அப்படிங்கிற மாதிரி லைட்டா விட்டு போயிட்டார். சரி, ஓகே, அவர்கிட்ட பெரிய நம்ம வரலாறுலாம் சரியா நீங்க சொல்லணும்னு எதிர்பார்க்க முடியாது. அவருக்கு பிடித்தது ஜானகி அம்மையார் தான். ஜெயலலிதா அம்மையாரை அவர் வந்து எதிர் அரசியல் பண்ணி பார்த்ததுனால அவருக்கு ஜானகி அம்மையார் மீது ஒரு ஈர்ப்பு இருக்கலாம். எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அவருடைய துணைவியாருங்கிற பேர்ல மிகப்பெரிய அளவில் ஒரு மரியாதை இருக்கலாம். ஆகவே அவர் ஜானகி அம்மையார் அவர் புகழ்ந்துட்டாரு. ஆனா அவரை கூப்பிட்டு புகழ்ந்தது மூலமாக அதிமுகவும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ல வரீங்க? ஜானகி அம்மையார் நூற்றாண்டு மூலமா என்னென்ன சொல்ல வரீங்க நீங்க? இரட்டை சின்ன எங்ககிட்ட இருக்கு, இதைத்தான் இவங்க பதிவு செய்யறாங்க. அதுக்கு தான் rajinikanth திரையில் தோன்றுகிறார். அதுவும் அவர் சொன்ன ஆர்.எம். வீரப்பன் உதாரணம், எல்லாருமே ஜெயலலிதா எதிர்ப்பாளர்கள். ஆர்.எம். வீரப்பனை பாட்ஷா படம் விழால தான் ஆர்.எம். வீரப்பனுக்கு மந்திரி பதவி போகுது. இதெல்லாம் கதை பேசினா பழைய கதை, அது நிறைய ஆர்.எம். வீரப்பன், ரஜினி, பாட்ஷா கதையெல்லாம் அது தனி. ஆனா அவர் ஆர்.எம். வீரப்பன் ரஜினிகாந்துடைய நண்பர். அப்போ ஒருவேளை பார்த்தா ஜானகி அம்மையாருடைய ஆதரவாளர் தான் ரஜினி. ஏன்னா இவர் ஆர்.எம். வீரப்பன் நண்பர் தான்.
அப்ப இப்படியெல்லாம் பார்க்கும்போது இன்று இத்தனை ஆண்டு காலம் கழித்து ஜானகி அம்மையாரை பற்றி நூற்றாண்டு விழா, அவரை பற்றி அவ்வளவு பெருமையா பேசியிருக்காங்க. வெந்நீராடை நிர்மலாலாம் உட்காந்துருக்காங்க. ஏன்னா அந்த தேர்தலில் யார் யார் நின்னாங்கன்னு தெரியும், அந்த வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜானகி அணிக்கு எதிராக இருந்து ஜெய அணியில் நின்று ஜெயிச்சவர். இன்னைக்கு ஜானகி அம்மையாருக்கு நூற்றாண்டு விழா நடத்துகிறார். அதில் rajinikanth ஐ கூப்பிட்டு வந்து இரட்டையில இருப்பவர்கள் தான் அதிமுகங்கிற ஒரு வரியை சொல்ல வைக்கிறாங்கன்னா, இது எனக்கு என்னமோ வெறும் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஏற்பாடாக மட்டும் இல்லை. rajinikanth கொடுக்குற சிக்னல் என்ன, அதிமுகனா எடப்பாடி தான் அப்படிங்கிற ஒரு சிக்னலை கொடுக்குறாரு. இது ரெட்டலை இருக்கிறதுனால இதுதான் அதிமுகன்னு மக்கள்கிட்ட ஒரு மெசேஜை கன்வே பண்ண வைக்கிறாங்க. ஸோ velumani அவர்கள் nainar nagendran சந்திப்பும் பெரிய அரசியல் கிடையாது, சும்மா குடும்ப ரீதியான சந்திப்பு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதுல அதிமுக கரைவேட்டி போட்டு வரவேற்றதும் இதுவும் ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. ஒரு பாஜக காரர் அதிமுக கரைவேட்டி பார்த்தால் அதெல்லாம் ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்புன்னு இவங்க சொல்கிறார்கள். இப்போது rajinikanth திடீரென்று தோன்றி ஜானகி அம்மையாரை வானலாவு புகழ்ந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து இரட்டையில இல்லாமலே இத்தனை சீட்டு வெற்றி பெற்றாங்கிற செய்தியெல்லாம் சொல்லாம அவங்களா ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு போகிற போக்கில் ஒரு செய்தியை சொல்றாரு. அதை அதிமுக தலைமையை ரசிக்கிறாங்க, எடப்பாடி ரசிக்கிறாரு. ஏன்னா அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், இரட்டை இலை இருப்பதுதான் அதிமுகவின் பலம், இரட்டை இலை வைத்திருப்பவர் எடப்பாடி பழனிசாமி இப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு பதிவு செஞ்சுட்டு போறாங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், 2026க்கான ஆட்டத்தை தமிழ்நாட்டில் யாரை வைத்து எப்படி எந்த இடத்திலிருந்து எந்த கட்சியிலிருந்து யாரிடமிருந்து எப்படியெல்லாம் தொடங்கலாம், எப்படியெல்லாம் ஆடலாம் என்பதை அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். இனி போக போக பாருங்க, பல சுவாரஸ்யங்கள் வரும். எதிர்பாராத இடத்திலிருந்து புது புது கருத்துக்கள் வரலாம், புது புது அணி மாறும் அப்படிங்கிற மாதிரி ஊகங்களா செய்திகள் போகலாம், நிறைய நடக்க இருக்கிறது. அப்படியாகத்தான் நான் ஒரு ஊடகவியலாளராக இந்த செய்திகளை தான் அப்படிதான் பார்க்கிறேன். நமக்கு அதிமுகவினுடைய கடந்த கால வரலாறு தெரியும் இல்லையா? அதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இது எப்படியெல்லாம் போக போகுது, பாஜக கடைசியா என்னெல்லாம் பண்ணாங்க, அது ஆளுநர் வித்யாசாகர் ராவா இருக்கட்டும், பன்வாரிலால் புரோஹித்தா இருக்கட்டும், இப்போ இருக்க RN ரவியா இருக்கட்டும், ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு பாஜக என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது velumani nainar nagendran சந்திப்பு, ரஜினி திடீரென்று திரையில் தோன்றி இரட்டலையை பாராட்டியது எல்லாம் போர்வையா வச்சு பாருங்க, ஒரு சூப்பரான கோடு கிடைக்கும். அது என்ன கோடு அப்படிங்கிறத போக போக நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ஆனால் டெல்லி ஆட்டத்தை தொடங்கி இருக்கிறது. அது அதிரடி ஆட்டம் அல்ல, ஒரு கண்ணாமூச்சி ஆட்டமாக தான் பார்க்குறேன். பார்ப்போம் இந்த ஆட்டம் எப்படியெல்லாம் போக போகுது அப்படிங்கிறத நம்ம வரப்போகிற காலங்களில் நம்ம தொடர்ந்து அதை பகுத்தாய்ந்து பேச தான் போகிறோம். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க.